ஹெல்த்தியான பச்சை பயிர் பிரியாணி டக்குன்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு நம்ம பச்சை பயிரை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு குக்கரில் எண்ணெய், நெய் விட்டு ஆல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, லவங்கம், கிராம்பு அதெல்லாம் ஆட் பண்ணிட்டு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நல்லா பிரியாணி கட் பண்ணுற மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா. வெங்காயம் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆனோடனே அது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போனோடனே கொத்தமல்லி, புதினா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் வதங்கினா போதும். அது கூட நம்ம இன்னைக்கு வந்து ஒரு பெரிய தக்காளி எடுத்து வச்சிருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். Red chilli one spoon, coriander powder one spoon, garam masala two spoons, biryani masala two spoons, salt தேவையான அளவு அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு மசாலா நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அது கூட தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிட்டு ஓவர் நைட் வச்சிருந்த அந்த பச்சை பயிரையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஒரு பெரட்டி பெரட்டிட்டு நம்ம வந்து இன்னைக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஊற வச்சிருக்கேன். ரைஸையும் ஆட் பண்ணிட்டு அதுக்கான தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்மதி ரைஸ்ல நீங்க ஒரு கப் எடுத்தீங்கன்னா ஒன்றரை கப் நீங்க ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஆட் பண்ணிட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். அப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் நெய்யும் புதினாவும் ஆட் பண்ணி ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னா பிரியாணி தோத்து போயிடும். அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.